எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதில் 23வது வசனம். அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். யாருடைய வழிகளின் மேல்? நாம் நடக்கும் நடக்கிற வழிகளின் மேல். தாவீது சுரமண்டலங்களை வாசித்துக் கொண்டு தாவீது ராஜாவா இருக்கும்போதும் தெய்வத்துக்கு பிரியமா இருந்தான். ஆடுகள் மேய்த்து கொண்டு இருக்கும் போதும் கர்த்தருக்கு பிரியமாய்தான் இருந்தான். அவனுக்கு என்ன கொஞ்சம் ஆடை கொடுத்துருக்காங்க, ஆனால் அவனுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. அவனை அற்பமா பாக்குறாங்க. குடும்பத்துல ஒரு மனுஷனா என்ன, ஆனால் அவன் கவலையே படலை. நல்ல சந்தோஷமா ஆண்டவரை துதித்து பாடணும். ஆண்டவர் அதை பார்த்தார், அவனை ராஜாவாய் தூக்கி வச்சாரு. ராஜாவா இருக்கும்போதும் அதே போலதான் செஞ்சான். எப்பொழுதும் ஒரே மாதிரிதான் செய்யும். அப்போ அவனுடைய வழிகள் அவருக்கு பிரியமா இருக்கும். அவன் எதை செய்தாலும் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும். எங்க ஸ்கூல்ல எனக்கு என் பேர் இயேசுநாதர். என்னை எஸ்ரான்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. இயேசுநாதர் இயேசுநாதர் இயேசுநாதர்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா நான் எந்த காரியமும் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் ஒரு காரியமும் செய்ய மாட்டேன். அவங்க அடிச்சாலும் சரி மிதிச்சாலும் சரி என்ன காரியம் செய்தாலும் நான் செய்யவே மாட்டேன். எவ்வளோ என்னை டார்ச்சர் பண்ணாலும் நான் செய்ய மாட்டேன். ஆண்டவருக்கு பிரியமாக தான் என்ன காரியமும் செய்வேன். அதே மாதிரி என்ன ஒரு இதுன்னா, நான் எந்த காரியம்லாம் செய்யறேனோ அதுல ஜெயம் இருக்கும். நான் ஒரு விளையாட்டுக்கு ஸ்போர்ட்ஸ் விஷயமா போறேன்னா நான் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்டா இருப்பேன். சும்மா சாதாரணமாக இருக்கு, ரொம்ப கிராண்டா இருக்கும். அப்போ ஆனா அவங்க என் கூட சிலவங்க ஜெயிப்பாங்களா, அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்க ஸ்கூலு ஹெட் மாஸ்டர் அவங்கள புகழ்வாங்க. ஆனா நான் என்ன செய்வேன், இயேசுவை சொல்லுவேன், இயேசு நல்லவர்னு சொல்லுவேன், இயேசு தான் எனக்கு ஜெயத்தை தந்தாருன்னு சொல்லுவேன். நான் எந்த ஸ்கூல் போனாலும் என்னைய ஜெயிக்க வைக்கிறதுக்கு இயேசுவால முடியும்னு வேற சொல்லி விட்டுருவேன். அதனால பாதி பேத்துக்கு நீ பிடிக்கவே பிடிக்காது, 90% பேத்துக்கு நீ பிடிக்காது. இவன் அதனாலே எனக்கு பேர் இயேசுநாதர் இயேசுநாதர் இயேசுநாதர். நான் ஒரு நாளும் நான் கவலைப்பட மாட்டேன். நீ என்ன வேதனைப்படுத்தினாலும் என் மீட்பருக்காக நான் எல்லாவற்றையும் சகித்துக் கொள்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும்
பிரச்சனை, போராட்டம்.
ஒரு கரம் என் கூட இருக்குது. நான் இந்நாள் வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். டே என்னடா பண்ணிரும், பார்த்துக்கிடலாம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவன் உன்மேல் கை போடுவதில்லை. அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனாலும் சரி, அவன் ஆவிக்குரிய வரங்களை பெற்றவனா இருந்தாலும் சரி, உனக்கு முன்பு ஒருவனும் நான் நிற்க விட மாட்டேன்னு சொல்லி அந்த ஒவ்வொரு நாளும் என்னை நடத்தி கொண்டு செல்கிறார். ஏன்னா என்னுடைய வழிகளில் எனக்கு அவ்வளவு எதிரிகள். பவுல் சொல்லுகிறான், என்னை பார்க்கிறவன் கிறிஸ்துவை பார்க்கலாம்னு சொல்லத்தக்க அளவுக்கு அவன் வாழ்க்கையில பாடுகள். அதே வேதனையை தான் நானும் அனுபவிக்கிறேன். என்னை பார்க்கிறவன் கிறிஸ்துவையே பார்க்கலாம். அவ்வளோ வேதனை, அவ்வளோ துக்கம் என்னைய வாட்டி வதைக்கும். சில சமயங்கள தேவனிடத்துல ஆண்டவரே எனக்கு அப்பா அம்மாவுக்கு மாத்திரம் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுத்துட்டு என்னை எடுத்துக்கொள்ளுங்கிற அளவுக்கு போவேன். ஆண்டவர் தலை மேல போடுவார். எனக்கு நீ செய்ய வேண்டிய ஊழியம் நிறைய இருக்குது, இந்த காரியாலயத்துக்குலாம் நான் இடம் கொடுக்க மாட்டேன், ஓடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்னை எச்சரித்து நடத்துவார். ஒவ்வொரு நாளும் நான் வேதனைப்படுவேன். அவனுடைய வழிகளின் மேல் அவர் பிரியமாக இருக்கிறார். நான் ஒவ்வொரு காரியமும் செய்யும் போது ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஆண்டவனே இது எப்படி இருக்குது, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஒரு பைபிள் படிக்கணும்னா கூட இவ்வளோ நேரம் பைபிள் படிக்கணும், இப்படி நடிக்கணும், இத்தனை மணிக்கு படிக்கணும், ஒவ்வொரு சின்ன சின்ன சாப்பிடும் போதும் ஆண்டவனே நான் சாப்பிட்றேன், ஏழைங்களுக்கு சாப்பாடு ஒரு வாய் கொடுக்கணும் அப்படி யோசிச்சு யோசிச்சு அவங்க ஒவ்வொன்றுமே நம்மளுடைய வழிகளை ஆண்டவர் நோக்கி பார்க்கணும். எதை செய்தாலும் கர்த்தருக்காக செய்யணும். எந்த வழினாலும் எது எடுத்தாலும் இந்த வழியில ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுதா அப்படின்னு நம்ம பார்த்து ஊழியம்னாலும் சரி, எந்த காரியமானாலும் சரி, திருமணமானாலும் சரி, ஒரு வியாபாரஸ்தானமானாலும் சரி, ஒரு வேலையானாலும் சரி, எல்லா காரியத்திலையும் கர்த்தரை முன்னிறுத்துங்க. கர்த்தர் உங்களை முன்னிறுத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவருக்கு முன்பாக உத்தமனாயிருக்க ஜெபிப்போமா? ஆண்டவருக்கு பிரியமான வழியா இருக்க நம்ம ஜெயிப்போம். ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. என்னோட நாங்கள் வாழும் வாழ்க்கையை உமக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்க உதவி செய்யுங்க. எங்களுடைய வழிகள் உமக்கு பிரியமுள்ளதா இருக்கணும் ஆண்டவரே. நாங்கள் வாழும் வாழ்க்கையை நீர் சந்தோஷப்படுகிறதா இருக்கணும். எங்களை நீர் நினைத்து துக்கப்படக்கூடாது, எங்களை நினைத்து நீர் சந்தோஷப்படணும். எங்களை பேரை நீர் கேட்கும் பொழுது எங்களுடைய நாமம் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து ஸ்துதிக்கத்தக்க அளவுக்கு எங்கள் வாழ்க்கை இருக்கணும். நீங்க அதற்கு ஏற்படுத்தி எங்களை அதற்கேற்ற நான் வழி நடத்துங்க ஏசப்பா. பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மை என்னும் கேடகத்தால் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்க வழிகளின் மேல் பிரியமா இருக்க நீங்கள் அதற்கு ஏற்றபடி வாழ்ந்து காட்டுங்க. ஆண்டவர் உங்க வழிகளில் பிரியமா இருப்பார். உங்க துன்மார்க்கனை தேவன் அழித்து உங்களை வாழ வைப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.